தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அதிமுக திடீர் அழைப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிமுக திடீர் அழைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் மது ஒழிப்பு மாநாடு வருகிற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெற உள்ளது. பொது பிரச்சனை என்பதால் அதிமுகவும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் என்று திருமாவளவன் அழைப்பு விடுத்தார். ஆனால் அதிமுக தரப்போ நேரடியாக வந்து அழைப்பு கொடுத்தால்தான் கலந்து கொள்வது சம்பந்தமாக பரிசீலிக்க முடியும் என்று தெளிவாக கூறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை எதிர்த்து அதிமுக உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் அவர்கள் இன்றைய தினம் விடுதலை சிறுத்தை கட்சியின் புதுச்சேரி தலைமையகத்துக்கு சென்று அதன் முதன்மை செயலாளர் தேவமுகிலனிடம் புதுச்சேரி அதிமுக உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கெடுக்குமாறு அழைப்பு விடுத்தார். விடுதலை சிறுத்தை கட்சி தலைமை அலுவலகத்துக்கு அதிமுக செயலாளர் நேரடியாக சென்று அழைப்பு விடுத்தது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி கட்சி ஆட்சி நடத்துகிறது. அங்கு திமுக காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக உள்ளது, அதிமுகவும் எதிர்க்கட்சியாக உள்ளது. எதிர்க்கட்சியான அதிமுக நடத்தும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மற்றொரு எதிர்க்கட்சியான திமுகவின் தோழமை கட்சி விசிக கலந்து கொள்ளுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.